ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மார்ச் மாதத்தில் சாப்பிட வேண்டிய காய்கறிகள் மற்றும் பழங்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். மார்ச் மாதம் கடும் குளிர் காலம் முடிந்து அதனுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய பருவம். அதுபோல வெயில் காலத்தின் தொடக்கமும் இந்த மார்ச் மாதம். இந்த இரண்டும் சேரக்கூடிய இந்த சமயத்தில் உடல் ஆரோக்கியத்திலேயும் மாற்றங்கள் ஏற்படும். அந்த சமயத்தில் நம்முடைய உணவு பழக்கம் எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. மார்ச் மாதம் கோடை காலத்துடைய நுழைவு வாயில் என சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கோடை காலத்தில் விளையக்கூடிய பல உணவுப் பொருட்கள், குறிப்பா காய்கறிகள், பழங்கள் நம்ம உடலுக்கும் தேவையானது. எப்போதுமே அந்தந்த பருவ காலங்களில் கிடைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அதுதான் அந்த பருவ சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். அப்படி மார்ச் மாதத்தில் சாப்பிட வேண்டிய காய்கறிகள் மற்றும் பழங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதா தர்பூசணி பழம். மார்ச் மாதம் தான் தர்பூசணி பழத்தின் சீசன் தொடக்கம். இனிப்பாவும் நிறைய தண்ணீர் சத்தோடும் இருக்கக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தை வெயில் காலத்திற்கு ஏற்ற சூட்டை தணிப்பதற்கான பழம் என சொல்வாங்க. இதுல வைட்டமின் ஏ, வைட்டமின் சியும் நிறைந்து காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவது முதல் சர்ம ஆரோக்கியம் வரைக்கும் நம்முடைய உடலுக்கு தேவையான ஒரு பழம். அதுக்கப்புறமா பலாக்காய். பலாக்காயோட சீசன் இந்த மார்ச் மாதம். இந்த சமயத்துல பலாக்காய் அதிகமாக சாப்பிடலாம். பலாக்காயை வைத்து பலவிதமான ரெசிபிகளையும் நம்ம செய்ய முடியும். பலாக்காயில கூட்டு, கறி, பிரியாணி, சிப்ஸ், சாப்ஸ் இப்படி பலவிதமாக செய்து சாப்பிடலாம். இனிப்பான பதார்த்தங்களையும் பலாக்காயை வைத்து செய்யலாம். காரமான ரெசிபியையும் செய்யலாம். இதுல நிறைய நார்ச்சத்துக்களும் வைட்டமின்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் காணப்படுது. இது ஜீரண ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது. இதய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதுக்கப்புறமா கிவி பழம். கிவி பழம் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பழம். இதுல வைட்டமின் சி, நார்ச்சத்தும் காணப்படுது. இது ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். சரும ஆரோக்கியத்திற்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் நல்லது. அதுக்கப்புறமா அன்னாசி பழம். அன்னாசி பழம் வெயில் கால தொடக்கத்திற்கு ஏற்ற பழங்கள்ல ஒன்று. இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவை கொண்ட இந்த பழம் வைட்டமின் சி அதிகம் வைத்திருக்கு. இதுல இருக்கக்கூடிய புரோமெலனின் என்னும் என்சைம் ஜீரண ஆற்றலை தூண்டும். மற்ற பழங்களை விட பைனாப்பிளை சாப்பிட்ட உடனேயே ஒருவித புத்துணர்ச்சியும் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஆரஞ்சு பழம். இந்த ஆரஞ்சு பழத்துல வைட்டமின் சி அதிக அளவுல காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதிலிருந்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலிருந்து பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. இதை பழச்சாரா நம்ம எடுத்துக்கொள்வதை விட பழமா சாப்பிடுவது நல்லது. அதுக்கப்புறமா பாகற்காய். இந்த பாகற்காய் மார்ச் மாதத்துல சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு காய்கறி. இதுல வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இரண்டுமே அதிக அளவுல காணப்படுது. இது இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்காம நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். அதுக்கப்புறமா கேரட். இந்த கேரட்ல பீட்டா கரோட்டின் எனப்படக்கூடிய வைட்டமின் ஏ அதிகம் காணப்படுது. இது கண் பார்வைக்கும் சரும பொலிவுக்கும் நல்லது. இதை பச்சையா சாப்பிடலாம். கூட்டு, குழம்பு, பொரியல் இப்படி பல வகையில வைத்து நம்ம சாப்பிடலாம். அதுக்கப்புறமா முருங்கைக்காய். முருங்கைக்காயில அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் உள்ளிட்ட மினரல்களும் அதிக அளவில் உள்ளது. இது எலும்புகளை வலுவாக்கும், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். அதுக்கப்புறமா மஞ்சள் பூசணி. இதுல வைட்டமின்கள் மினரல்கள் நிறைந்து காணப்படுது. இது சரும ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதுக்கப்புறமா பேரிக்காய். இந்த பேரிக்காயில ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இனிப்பு, புளிப்பு, தண்ணீர் சத்து கொண்ட இந்த பழத்தை கோடை காலத்துல சாப்பிடுவது உடல்ல நீர் வறட்சி ஏற்படாம பாதுகாக்கும். கோடை காலம் ஆரம்பமாயிருக்கு. அதனால உங்க உடல்ல நீர்ச்சத்து குறையாம அதிக தண்ணீர் குடித்து தண்ணீர் சத்து அதிகம் இருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்களை எடுத்து உடலை ஆரோக்கியமா வைத்திருங்க.